சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த சில வாரங்களாக நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருவள்ளுவரின் குறளுக்கேற்ப சரக நாடி மற்றும் வல்லாதி நாடிகளின் குறிப்புகளிலிருந்து மனிதனின் ஆயுட்காலத்தில் ஒவ்வொரு வயது பிரிவிலும் எந்த விதமான உடல் பாதிப்புகள், மன பாதிப்புகள், செயல் பாதிப்புகள் ஏற்படும் என்பதையும், அந்த பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்த வாழ்வியல் முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் விரிவாக பார்த்தோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பனிரெண்டு வயதுல இருந்து இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஏற்படக்கூடிய சுவாச நோய்களான ஆஸ்துமா, ஈசனோபிலியா, சைனஸ், மைக்ரேன் மற்றும் சரும நோய்களை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகளை நாம இதுக்கு முன்னால ஒரு ஆறு காணொலி பார்த்தோம். இன்னைக்கு ஏழாவது ஆசனத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது நின்ற நிலையில செய்யக்கூடிய ஆசனம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஆசனம் கோணாசனம் அப்படின்னு பேரு. இந்த கோணாசனத்தை செய்யும் போது என்ன ஆகும்னா, இந்த விழா எலும்புகள்ல பக்கவாட்டுல உள்ள இந்த விழா எலும்புகள்ல ஒரு நீட்சி ஏற்படும். அதே மாதிரி இந்த அக்குள்ள ஒரு நீட்சி ஏற்படும். அப்ப என்ன ஆகும்னா அந்த உதரவிதானத்தினுடைய இயக்கம் வந்து சீராகும். அப்ப சுவாச நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த கோணாசனம் செய்முறையை பார்ப்போம். கோணாசனம் செய்யும் போது இந்த ஷோல்டருக்கு அவுட்டர் அளவுக்கு, அதாவது இதுக்கு நேர இந்த கால் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்படி நான் கை வச்சிருக்கேன்னா இந்த ஷோல்டரோட அவுட்டருக்கு நேர இந்த கால் வச்சிருக்கணும். என்ன தப்பு பண்ணிடுவோம்னா காலை அப்படி வச்சுருவோம். அப்படி வச்சுன்னு பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய ஷோல்டருக்குன்னு, அதாவது இந்த காலோட எட்ஜும் இந்த ஷோல்டரோட எட்ஜும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இந்த பாதத்தினுடைய இருக்க நிலை வந்து ஒரே நேர்கோட்டில் வரணும். இந்த பாதமும் இப்படி நேர்கோட்டில் வரணும். இது என்ன பண்ணிடுவோம், இப்படி வச்சுருவோம். அப்படிலாம் வைக்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட் லைனாக அப்படி வச்சிருக்கணும். இப்போ அந்த செய்முறையை பார்க்கலாம். கையை ஃபர்ஸ்ட்டு நல்லா அப்படி கோர்த்து இப்படி வச்சு அப்படி மேலே தூக்கிக்கிறோம். ஒரு மூணு தடவை மூச்சில் தொடரும். அதுக்கப்புறம் மெதுவா இடப்புறம் சாயணும்.
திரும்ப நேரம் வந்துடும். ஒரு மூணு மூச்சு. மீண்டும் வலப்புறம் சாய்க்க போறோம். திரும்ப நேரம் வந்து தளர்த்திக்கிறோம். கைகளை இறக்கிக்க போறோம். இது ஒரு சுற்று. இது மாதிரி மூணு சுற்றுகள் நாம செய்யணும். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கையை இப்படி வச்சு தூக்கக்கூடாது, அப்படி திருப்பிக்கணும். அதே மாதிரி இப்படி பக்கவாட்டுல சாயும் போது இந்த ஷோல்டர் ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் வரணும். நாம என்ன பண்ணிடுவோம்னா இப்படி பண்ணிட்டு தலையை மாத்திரம் இப்படி திருப்பின்னு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் முயற்சி எடுக்கணும், அப்படி உடைச்ச மாதிரி. நேரம் வந்துடுறோம். மூணு மூச்சு. திரும்ப வலது பக்கம் நேரம் வந்து மூணு மூச்சு. திரும்ப தளர்த்திக்கிறோம். இந்த ஆசனங்கள் செய்யும் போது கொஞ்சம் சத்தமா தான் மூச்சு இழுத்து விடணும். பிராணாயாமம் செய்யும் போது தான் அமைதியா மூச்சு இழுத்து விடணும். நீங்க ஆசனங்கள் செய்யும் போதும், அதுவும் குறிப்பா சுவாச நோய்களுக்கும் மற்றும் உடல் எடையை குறையறதுக்கும் நாம ஆசனம் பண்ணும்போது கண்டிப்பாக மூச்சை சத்தமா இழுத்து விடுறோம். இப்ப மூன்றாவது முறை பார்க்க போறோம். நல்லா கையை கோர்த்து மேல தூக்கியிருக்கோம். மூணு மூச்சு இழுத்து விட போறோம். இடப்புறம் நேரம் வந்து மூணு மூச்சு, வலப்புறம் நேரம் வந்து மூணு மூச்சு, திரும்ப தளர்த்திக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு நாளும் மாலை நேரங்கள்ல நம்ம குழந்தையில வந்து இந்த இதுவரைக்கும் பார்த்த ஒவ்வொரு காணொலியையும் பார்த்து அதுல கூறியுள்ளபடி ஆசனங்களை முறையாக செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு ஆசனத்தோடு சந்திப்போம்.